சேலம் மாவட்டம் தாராமங்கலம் அருகே உள்ள துட்டம்பட்டி பகுதியை சேர்ந்தவர்தான் ஜெய்சங்கர், வயது 44. இவர் குடும்பத்துடன் பெங்களூருவில் தங்கியிருந்து கல் உடைக்கும் தொழில் செய்து வந்துள்ளார். இவரது மனைவிதான் சாந்தி, வயது 36. இந்த தம்பதிகளுக்கு 2 மகன்கள் உள்ளனர். இருவருமே படித்து வருகிறார்கள். இந்நிலையில்தான் உறவுக்காரரான சின்ன பொண்ணு, வயது 43 என்பவருடன் ஜெய்சங்கருக்கு பழக்கம் ஏற்பட்டு தகாத உறவாக மாறியுள்ளது. இந்த உறவு சாந்திக்கு தெரிய வரவே கணவனை கண்டித்தும் உள்ளார். அதனை கண்டுகொள்ளாத ஜெய்சங்கர் தகாத உறவை தொடர்ந்து வந்துள்ளார். இந்நிலையில்தான் கடந்த மார்ச் மாதம் தகாத உறவு காதலியுடன் நெருக்கமாக இருக்கும் ஆபாச வீடியோவை சாந்தியின் செல்போனுக்கு ஜெய்சங்கர் அனுப்பி வைத்தும் உள்ளார். மேலும் இதுபோல் உன்னால் எனக்கு சந்தோஷம் கொடுக்க முடியாது என மெசேஜையும் அனுப்பியிருக்கிறார். இதனால் மனவேதனை அடைந்த சாந்தி வீட்டில் தூக்கிட்டு தற்கொலை செய்து கொண்டார். இதையடுத்து தற்கொலைக்கு தூண்டியதாக ஜெய்சங்கர் மற்றும் அவரது காதலியான சின்ன பொண்ணு ஆகியோர் மீது போலீசார் வழக்கு பதிவும் செய்தனர். இதையடுத்து அவர்கள் தலைமறைவாகியும் விட்டனர். இருவரையும் பிடிக்க தனிப்படைகளும் அமைக்கப்பட்டது. ஆனால் போலீசில் சிக்காமல் டிமிக்கி கொடுத்து வந்தனர். இந்த நிலையில்தான் தாராமங்கலம் அருகே பண்ணப்பட்டி பகுதியில் உறவினர் வீட்டில் பதுங்கியிருந்த இருவரையும் நேற்று தனிப்படை போலீசார் சுற்றி வளைத்து பிடித்தனர். பின்னர் காவல் நிலையம் கொண்டு சென்று விசாரித்து இருவரையும் போலீசார் கைதும் செய்தனர். சின்ன பொண்ணுவுக்கு திருமணமாகி 5 மகள்களும் ஒரு மகனும் உள்ளனர். குடும்பத்தை பிரிந்த அவர் கடந்த 1.5 மாதமாக ஜெய்சங்கருடன் தான் ஊர் ஊராக சுற்றி வந்திருக்கிறார். ஜெய்சங்கருக்கு மேலும் 2 பெண்களுடன் தொடர்பில் இருப்பதும் தெரிய வந்துள்ளது.